எலும்புக்கூடு அரசன் விக்கியை கடத்திச் சென்றதால் காணாமல் போன விக்கி ரோபோட்டை எண்ணி சுக்கியும் அவளது குடும்பமும் மிகுந்த வருத்தத்தில் இருந்தனர்.
தங்கச்சி எங்கம்மா போன? இப்படி மண்ணக்கடியில புதைச்சு போயிட்டியம்மா.
இந்நிலையில் எதிர்காலத்தில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் விக்கியின் வாரிசான முட்டையை ஒரு மர்ம கும்பல் கடத்த முயற்சி செய்கிறது.
Power, transmitting power.
அப்போது விக்கியின் வாரிசான அந்த முட்டையை சுக்கியும் அவளது மகள் லக்கியும் கடத்தல் கும்பலிடம் இருந்து காப்பாற்றி சென்று விடுகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குத்தீஸ்வரன் டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை பயன்படுத்தியதால் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் உள்ள சுக்கியும் அவளது மகள் லக்கியும் அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை பயன்படுத்தி கொண்டு அங்கிருந்து தப்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு டைம் டிராவல் செய்து வந்து விடுகின்றனர்.
ஆ, ஆத்தங்கர மரமே, அரச மர குயிலே. எப்பா என்னப்பா குயிலு கூ கூன்னு தானப்பா கத்திட்டு போகும், ஆ ஆன்னு கத்திட்டு போகுது. அச்சோ.
எப்பா எப்பா பாப்பா பாப்பா, ஏமா ஏமா உங்களுக்கு ஒண்ணும் ஆகல இல்ல? ஏமா என்னம்மா மாடு மாதிரி மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கிய? யா யா சு சு போ போ சு சு போ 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 போ. ஏமா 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 எங்கம்மா போனிய? அம்மைய காணோம். ஓ my God!
பாவம் என் புள்ள அந்த ரோபோவை காணும்னு மனசு உடஞ்சு போனான். அவளுக்கு பிடிச்சத ருசியா சமைச்சு போட்டு அவ மனச மாத்துவோம். ம், என்ன காய் வாங்கலாம்? சின்ன வெங்காயம் ஒரு கிலோ நூறுரூவா, அரை கிலோ ஐம்பது ரூபா. வர்றப்ப பை எடுத்துட்டு வந்துருங்கம்மா.
ம், என்ன தாத்தா பலாப்பழத்தை இளவட்ட கல்லு மாதிரி தூக்கி போடுறிய? அட என்ன தாத்தா பல்லு போன வயசுல.
ஏல ஏல நிறுத்தல. என்னடே பல்லு போன வயசுல பலாப்பழத்தை சாப்பிடுறீங்களே, அதுதானே சொல்ல வந்தா?
ஆமா ஆமா.
ஏலே மாறா, சொன்ன டைலாகே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கியே, உனக்கு போர் அடிக்கல?
ஏன் தாத்தா எழுபது வயசுல ஏழாம் கிளாஸ் படிக்கையிலே உங்களுக்கு போர் அடிக்கல?
ம், என்னடே சொன்னா?
தயவு செஞ்சு இந்த போட்டோவை நல்லா பார்த்து சொல்லுங்க ப்ளீஸ்.
ம், இல்ல பாப்பா, இந்த போட்டோல இருக்கவியல நான் எங்கேயும் பார்த்ததில்லம்மா.
அம்மா எங்கம்மா போடிய? டைம் மிஷின் மெழுகுவர்த்தியில நான் வந்துட்டேன். ஆனா எங்க அம்மா எங்கதான் போனவளோ?
எழை மாறா, இது நம்ம கிளாஸ்ல படிக்கிற சுக்கி தானே?
ம் ஆமா தாத்தா.
யாபடா யாபடா யாபடா, இங்க வா.
சொல்லுங்க தாத்தா.
தாத்தாவா? I am your classmate. I am also studying in the seventh standard.
அட கொடுமையே.
ம் ஆமா, இங்க என்ன செஞ்சிட்டு இருக்கா?
எங்க அம்மைய தேடிட்டு இருக்கேன். இந்த போட்டோல இருக்கிறவங்கள எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா? நீங்களாச்சும் சொல்லுங்க.
இலை மாறா, பாத்தியாடே, அவளே அவளை தேடிட்டு இருக்கானாம்.
சொல்லுங்க தாத்தா, இந்த போட்டோல இருக்கிறவங்கள பாத்திருக்கீங்களா?
ம் இந்த போட்டோல இருக்கிறவிய தானே, அதான் நேர்லயே பாத்துட்டு இருக்கேனே.
அட என்ன தாத்தா, புரியுற மாதிரி சொல்லுங்க.
ம் ஒரு காக்கா கண்ணாடிய பார்த்து காக்கான்னு சொல்லிச்சான்.
காக்கா காக்கான்னு சொல்லாம பின்ன தாத்தான்னா சொல்லு. முதல்ல அந்த போட்டோவை கொண்டாங்க தாத்தா, நானே எங்க அம்மைய கண்டுபிடிச்சுக்கிறேன்.
யாபுலா சுக்கி நில்லு.
சுக்கி இல்ல, என் பேரு லக்கி.
சுக்கி இல்ல, உன்னெல்லாம் குரங்கு பொம்மனே கூப்பிட்டுருக்கணும். அடச்சை, காலங்காத்தாலேயே டென்ஷனை ஏத்திட்டாவ. இலை மாறா வாடே, வீட்டுக்கு போனதும் சுகர் மாத்திரை சாப்பிடணும்.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா? உன்னை விட்டா எனக்கு ஆறு அம்மா.
யா சுக்கி, யா சுக்கி, ஹாய் பா.
Hi aunty.
ஆண்டியா?
என்ன ஆண்டி, காலுக்கடியில கரப்பான்பூச்சிக்கு இது போயிருச்சா? என்னதான் தேடிட்டு இருக்கீங்க?
யா சுக்கி, நீ என்ன என்னன்னு கூப்பிட்டா?
பூமாரி ஆண்டின்னு கூப்பிட்டேன்.
யா சுக்கி, தூக்கத்திலேயாப்பா இருக்கா? எங்க கண்ண தொற தொற.
ஆண்டி ஆண்டி, போர்க்ஸ் போடுக்கு கண்ணுல குத்துற போகுது ஆண்டி. சரி ஆண்டி, நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க, எங்க அம்மைய பாத்தீங்கன்னா சொல்லுங்க. வரட்டா?
ம், சுக்கிக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசுறா?
என் புள்ள பருப்பு குழம்புனா நல்லா ருசிச்சு சாப்பிடுவா. அண்ணாச்சி, ஏ அண்ணாச்சி, என்னம்மா வாங்க வாங்க. அண்ணாச்சி ஒரு நூறு கிராம் தோரம் பருப்பு கட்டுங்க, நான் அதுக்குள்ள காய் ஏதாச்சும் இருக்கான்னு பாக்கேன். ஆ பாருங்கம்மா, காய்கறிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் பாத்துக்கங்க. ம் ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்றாவ, பார்த்தா எல்லாமே பழசால இருக்கு. எக்கா பத்திரக்காளி அக்கா.
அடடே சுதா வாமா. ஏக்கா என்ன பிள்ளைகளை கூட்டிட்டு சந்தைக்கு வந்தீங்களோ? யாது பிள்ளைகளை கூட்டிட்டு சந்தைக்கு வந்தானா? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளா? ஏக்கா என்னக்கா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிய? இங்க பாருமா சுதா, யார் ரெண்டு பிள்ளைகளையும் வீட்டுல தான் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். நீ நம்பலனா என் செல்லுல நான் வீடியோ காலை எடுத்து காட்டுறேன், போதுமா? ஏக்கா வீடியோ கால் வேண்டாக்கா, சத்து தலைய திருப்பி பின்னாடி பாருங்க. யா யா யாய் பாத்து பாத்து கழுத்து சுளிக்கிறப்போ ஆகுது. எம்மாடி இவள வீட்டுல தானே உட்கார வச்சுட்டு வந்தேன், அதுக்குள்ள என்னடி சந்தைக்கு வந்தா? ஏக்கா என்னக்கா இப்பவாச்சும் என்ன நம்புறீங்களா? சாரி பாப்பா, இந்த போட்டோவில இருக்கவியல நான் பார்த்ததே இல்ல. யாட்டியா சொக்கே. ஐ பாட்டி, இதோ வந்துட்டேன். யாப்ல உன் சந்தைக்கு போற, நீ வீட்ல உட்காந்து டிவி பாருன்னு தானே சொன்ன, இங்க எதுக்கு லாந்திக்கிட்டு வந்தா? பாட்டி என்ன உடுக்க பாட்டி. யாது பாட்டியா? ஏக்கா என்ன உங்க புள்ள உங்களை பாட்டின்னு கிண்டல் அடிக்காலோ? கிண்டல் அடிக்கல அங்கிள், இவைய நெசமாவே எங்க பாட்டி தான். இதோ இந்த போட்டோல இருக்காவியல இவைய தான் எங்க அம்மா சுக்கி. ஏக்கா உங்க பிள்ளைக்கு என்னாச்சுக்கா? ஒருவேளை ரோபோ காணங்கிற கவலையில மனசு உடஞ்சு குழம்பி போயிட்டாலோ? அட பாவமே. ஏக்கா சீக்கிரமா உங்க பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு போங்கக்கா, வேற யாரும் பார்த்தாங்கன்னா உங்க மானம் போயிரும். என்ன பாட்டி குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிய? எங்க அம்மா எங்க? அம்மா தானே, உங்க அம்மா வீட்டுல தான் இருக்காவ, வா. எங்க அம்மா வீட்லயா இருக்காவ? ம் ம் ஆமா ஆமா, வா வா. ஏக்கா பருப்பு கேட்டியல்ல, இந்தாங்க. ஆ கொண்டாங்க அண்ணாச்சி. யாய் அங்க என்ன முழிக்கா, வா.
ஆக உங்க புள்ளையும் பேத்தையும் டைம் மிஷின்ல எந்த காலகட்டத்துக்கு போனாவன்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நிஜமா டைம் மிஷின்ல எந்த காலகட்டத்துக்கு போனாவன்னு உங்களுக்கு தெரியாது.
எழ மொட்டை மண்டை, நான் தான் சொல்றேன்ல, எங்க கிட்ட யாது டைம் மிஷின், அவிய எந்த காலகட்டத்துக்கு போனவனே எங்களுக்கு தெரியாதுல.
ஓம் சாந்தி விஜய சாந்தி.
அடடே, ஃபேமிலி போட்டோவா? பரவாயில்லையே, புருஷன் பொண்டாட்டி பிள்ளைவன்னு எல்லாரும் ஃபேமிலியோட நல்லா சிரிச்சுக்கிட்டே தான் போட்டோக்கு போஸ் கொடுத்துருக்கீங்க.
ம் ஐயா மொட்டை போட்டோன்னா சிரிச்சுக்கிட்டு தான் போஸ் கொடுப்பாவ, பின்ன காட்டெருமை மாதிரியா போஸ் கொடுப்பாவ?
என்ன கிண்டல் அடிக்கிறீங்களா?
ஐயா ஐயா மொட்டை ஐயா போட்டோவை உடைச்சிய.
ஒரு சாதாரண போட்டோவை உடைச்சதுக்கே இம்பிட்டு பயப்படுறீங்களே. உங்க புள்ளையும் பேத்தியும் மட்டும் டைம் மிஷின்ல எந்த காலகட்டத்துக்கு போனாவன்னு மட்டும் நான் கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்க, பிறகு அவையல சும்மா விட மாட்டேன். அதனால ஒழுங்கா உண்மையை சொல்லிருங்க, டைம் மிஷின்ல எந்த காலகட்டத்துக்கு போனாவ?
ஐயா மொட்டை தம்பி, உங்க மொட்டை மேல சத்தியமா சொல்றேங்க ஐயா, அவிய கிட்ட டைம் மிஷினே இல்ல. அவிய எந்த காலகட்டத்துக்கு போனவனே எங்களுக்கு தெரியாது. இது உங்க மொட்டை மண்டை மேல சத்தியம்.
ம், தெரியாது. ஆமா, உங்களுக்கு ஒரு மூத்த புள்ள இருக்குன்னு கேள்விப்பட்டேன், என்ன போட்டோல காணோம்? பேரு கூட ஏதோ வள்ளின்னு கேள்விப்பட்டேன். என்னம்மா, உங்க மூத்த புள்ள வள்ளி எங்க இருக்கான்னு கூட உங்களுக்கு தெரியாதா?
அது அது வந்து
கவலைப்படாதீங்க, உங்க மூத்த புள்ள எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியும். மங்கூஸ்,
Yes master.
போய் இவிய மூத்த மவ வள்ளிய கூட்டுவா போ.
Okay master.
இவ்விய மூத்த மக வந்தாதான் இவ்விய ரெண்டு பேரும் உண்மைய சொல்லுவாவ.
நாங்க தான் சொல்றோம் உங்களுக்கு, எங்களுக்கு அவிய எங்க போனவனே தெரியாது.
எட்டி பத்து அழாத டீ, என்ன ஆனாலும் நம்ம பேத்தையும் புள்ளையும் கண்டிப்பா அந்த விக்கி ரோபோவோட வாரிசான அந்த முட்டைய பத்திரமா வச்சிருப்பாவ.
விக்கியோட வாரிசு முட்டை என்கிட்ட தான் இருக்கு. ஆனா எங்க அம்மா தான் எங்க இருக்காவளோ தெரியல.